அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போ இருக்கிற இடம் வேளாங்கண்ணி கடற்கரையில் தான் நம்ம இருக்கிறோம். அது நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய இந்த கடற்கரையில் தான் இருக்கிறோம். இந்த கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தெரியுது பார்த்திங்களா, அந்த மாதிரி நிறையா கற்கள்லாம் கொட்டி தற்பொழுது புதியதாக ஒரு திட்டம் வந்து ஒன்று நடந்துகிட்ருக்கு. இதோ பாருங்கள், அங்கேயும் கல் கொட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த கடற்கரை வெறும் கடற்கரையாக மட்டும்தான் இருந்தது. அடிக்கடி வந்து கடல் மட்டம் தண்ணி ஏறுறது, அந்த நில அரிப்பு அதுன்னு ஏதோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும் போல இருக்குது. அதனால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் இந்த கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாறைகள், அந்த பாறைகள்லாம் எங்கே வருது, வானத்துலேருந்து கொட்டுறதில்லை, அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மலைகள் அல்லது கரடுகள்லேருந்து வெட்டி பாறைகளை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கடற்கரையில் போட்டு மேடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து தண்ணி மேலே போகும், நல்லாவே உள்ளே வரும். அந்த மாதிரி கடல் அரிப்பை வந்து இந்த கற்கள் போட்டு இந்த மாதிரி வைக்கிறதுனால கடல் அரிப்பை வந்து தடுக்கும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து அலைகள் வந்து பெருசு பெருசாக எழும்புது இல்லைங்களா, அந்த அலைகளினுடைய வேகத்தையும் இது அந்த பாறைகள் இங்கே கடற்கரையில் நம்ம கொட்டி வைக்கிறதுனால கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அப்புறம் இது மாதிரி தான் கடற்கரையில் இந்த கல்லை வந்து நிறையா திட்டு மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இதே போல் வேளாங்கண்ணி கடற்கரையில் கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல வந்து கொட்டியிருக்கிறாங்க. அதாவது தனித்தனியாக கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு 5 இடங்கள்ல அந்த மாதிரி கொட்டி வச்சுருக்கிறாங்க. நல்லா நீளமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு 200 அடி 300 அடி இருக்கும்னு நினைக்கிறேன் கரையிலேருந்து. அந்தளவுக்கு வந்து நல்லா நீளமாகவே உள்ளே போய் பார்க்குற மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இதை வந்து மக்கள் போய் நின்று, இது அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து நல்லா நீளமாகவே உள்ளே போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக அலைகளுடைய வேகத்தை இது கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது, கட்டுப்படுத்தும். ரெண்டாவது வந்து கடல் அரிப்பையும் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் இயற்கையை வந்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஒரு சிறு முயற்சி எடுக்கலாம். ஆனால் இயற்கை தன்னைத்தான் தூய்மைப்படுத்தி கொள்ளும், தன்னைத்தான் வடிவமைத்து கொள்ளக்கூடிய சக்தி இயற்கைக்கு இந்த உலகத்தில் நிறையவே இருக்குது. அதை நம்ம பல சம்பவங்களில் பார்த்துருக்குறோம். நம்ம என்ன தான் பண்ணாலும் அது தற்காலிகமானது தான், நிரந்தரமான தீர்வாக இருக்காது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. இது இந்த மாதிரி தெரியுது பார்த்திங்களா, அந்த மாதிரி கற்கள் எல்லாம் கொட்டி அதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதை நம்ம நினைக்கிறோம், நம்ம வந்து இதை ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக கடலில் வந்து இன்னும் உள்ளே போய் பார்க்கறதுக்காக அரசு சார்பில் இதை கொட்டியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். உண்மையாலுமே இது அதற்கானது அல்ல. இதனுடைய உண்மையான காரணம் என்னன்னா, கடலில் இங்கே பாருங்கள், நிறைய மக்கள் வந்து சூரிய உதயத்தை பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு அழகான காலை வேளையில் தான் நானும் அங்கே போயிருந்தேன். பாருங்கள், கற்கள்லாம் எவ்வளோ அழகாக வெட்டி, அதை வேறு எங்கேயோ இருந்து மலைகளை குடஞ்சி வெட்டி கொண்டாந்து இங்கே வந்து பாறைகளை வந்து நிரப்பியிருக்கிறாங்க. நல்லா தான் இருக்குது, போய் நின்று கடலை ரசிக்க நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதனுடைய உண்மையான சாராம்சம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கடல் அரிப்பை தடுக்கவும் அலைகளுடைய வேகத்தை கட்டுப்படுத்துவ மட்டும்தான். ஆனாலும் மக்கள் நிறையா அங்கே போகிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, போய் நின்று புகைப்படம் எடுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து தற்படம் எடுக்கிறாங்க. அங்கேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலைகளை வந்துட்டு போகிறத வந்து ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, போகலாம். போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போங்க, பாருங்கள், இயற்கையை அழகாக ரசிங்க, கடலை ரசிங்க, வானத்தை ரசிங்க, சூரியன் அதாவது சூரிய உதயத்தை ரசிங்க, நல்லா ரசிச்சுட்டு வாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது வந்து கடற்கரை வந்து பழைய கடற்கரை பெருசாக இருந்துச்சு இல்லைங்களா, இந்த மாதிரி பாறைகள்லாம், அந்த கடற்கரை தான் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பாறைகள் போட்டதுனாலையும் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் வராதுன்றது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. ஆமாம், இந்த வேளாங்கண்ணி கடற்கரையில இந்த மாற்றங்கள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இது இன்னும் முழுமை பெறல, இன்னும் நிறையா வேலைகள் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வேளாங்கண்ணி கடற்கரைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் போய் பாருங்கள், ரசிங்க. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து பாதுகாப்பாக இருங்க. தவறி உள்ளே விழுந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாம் பெரிய பெரிய பாறையாக இருக்குது, எங்கே வேணால் அடிபடும், உயிருக்கு சேதாரம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, கை கால் உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பாறைகளில் போனீங்கன்னா பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வாங்க. கடலை வந்து நல்லா ரசிச்சுட்டு இயற்கையை வந்து நல்லா ரசிச்சுட்டு போங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுட்டு போங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நண்பன் Win Elango. நன்றி, வணக்கம்.